ராகினினால உனக்கு தான் பிரச்சனை வரும்னு நினச்சேன், ஆனால் நீ தான் ராகினியை வச்சு செய்கிற அப்படின்னு சொல்லி விஜய் பாராட்டுறாரு. நீங்கள் பேசுனதை நினச்சா எனக்கு அப்படியே பயங்கரமாக ஷாக்காக இருந்தது பாஸ், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த இடத்துலையும் எந்திரிச்சு நின்று விசில் அடிக்கலாம் போல் தோணுச்சு, ஆனால் இப்போ அடிக்கிறேன் பாஸ் அப்படின்னு சொல்லி வேகமாக காவேரி ரொம்ப சந்தோஷத்தில் விசில் கொடுக்குறாங்க. அப்போ வந்து உடனே விஜய் வந்து அதை ரசிக்கிறாரு. காவேரி பேச பேச வந்து விஜய் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. காவேரி வந்து என்னமோ தெரில பாஸ், பயங்கரமாக உங்கள் ஃபேன் ஆயிட்டேன் நான், உங்களை எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்குது, நான் வேணால் உங்களுக்கு ஒரு பெரிய ரசிகர் மன்றம் வச்சு அதுக்கு நான் ஒரு தலைவி ஆயிடலான் இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க காவேரி. இதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு விஜய். அப்போ வந்து பேசாமல் விஜய் ரசிகர் மன்றம் வீக்கா அப்படின்னு வைக்கலான் இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதை வந்து விஜய் சொல்ல சொல்ல ரசிச்சுக்கிட்டே இருக்காரு. இப்படி தாங்க ப்ரொமோ போட்டுகிட்டே இருக்கிறாங்க. காவேரி வந்து பேசுகிறத வந்து விஜய் ரொம்ப ரசிக்கிறாரு. ஆனால் வந்து காவேரி வந்து அதை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு, சரி பாஸ் நான் இப்படியே இருந்தால் புலம்பிக்கிட்டே இருப்பேன், நான் ரொம்ப அறுக்கிறேன்னு நினைக்கிறேன், இந்த இடத்த விட்டு நான் கிளம்புறேங்க பாஸ், நீங்கள் தூங்குங்க அப்படின்ட்டு கிளம்பிடுறாங்க. விஜய்க்கு மனசே இல்லை. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.